வணக்கம், நான் உங்கள் தினேஷ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஸ்விம்மிங் பூலில் குளிக்கிறதுக்கு தான். அதுக்கு முன்னாடி அப்படி திறந்து பார்த்தா ஜன்னலை பா சன்ரைஸ் அப்படி தான் உதிச்சுக்கிருக்காப்புல. அதிர்ஷ்டம். இதில் இதில் என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னா, நான் சீக்கிரமாக எந்திரிச்சிருக்கேன். இதுதான் மேட்ரு. இல்லைன்னா இந்த சன்ரைஸ்லாம் பார்க்கவே மாட்டேன், மேலே போயிருக்கும் நேரம். ஸோ ஓகே, நல்லா இருக்குங்க. காலையில் எந்திரிச்சோன்னே நல்லா ஃப்ரெஷ்ஷாக பார்க்கும்போது இங்கே பாருங்க, அந்த மிஸ்ட்டு ஃபுல்லாக அந்த மரத்துக்குள்ளே இருக்கிற மாதிரியே இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா எட்டு மணிக்கு மேலே தான் ஸ்விம்மிங் பூல் வந்து ஓப்பன் ஆகும். அது வரைக்கும் வெயிட் பண்ணிக்கிருக்கோம். சீக்கிரமாக எந்திரிச்சிட்டேன். இப்போ சன்ரைஸ் நல்லாகி ஓரளவுக்கு சென்டருக்கு வந்துட்டாப்புல. ஓகே, மணியும் எட்டு ஆயிடுச்சு. இனிமேல் நம்ம கிளம்ப ஆரம்பித்தோம்னா பக்கத்தில் தான் இருக்குது, போய் அப்படியே குளிச்சுட்டு அப்படியே என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ ஸ்டார்டிங்கில் நம்ம மேலே தான் ஏறிக்கிருக்கோம். இப்போதைக்கு நம்ம கீழே இருந்தது, இப்போ நம்ம அப்படியே மேலே ஏற ஆரம்பித்தாச்சு. சன்னும் சும்மா அப்படியே கொளுத்துறாப்புல. ஆனால் வெயில்லாம் இல்லைங்க, குளிர தான் செய்யுது. அங்கே தண்ணி பயங்கர ஜில்னஸாக தான் இருக்கும். ஃபஸ்ட்டு ஜம்ப் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் குளிர் தெரியாது. பார்ப்போம், அங்கே போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு ஒரு ஸ்விம்மிங்கை போட்டுற வேண்டியதான். நல்லா இருக்காப்புல. இங்கே பார்த்தீங்களா, நைட்டு ஃபுல்லாக இதை தான் தொட்டுக்கிட்டே வந்து நல்லா இருக்குங்க. அப்படியே இயற்கையாக, ரெண்டாவது அதை செயற்கையாக வைக்காமல் முடிஞ்ச அளவு அதை மெயின்டைன் பண்ணி உருது உதிர்ற அந்த இலையெல்லாம் கரெக்டாக க்ளீன் பண்ணி நீட்னஸாக இருக்குது. ஸோ அதுக்காண்டியே சொல்கிறேன், கண்டிப்பாக வாங்க. வந்தீங்க கப்புள்ஸாக வரங்க, இல்லை ஃப்ரெண்டோட வாங்க. வந்தீங்களா அப்படியே எந்த டைமில் ஸ்விம்மிங் பூல் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் அந்த நேரத்தில் போட்டு நீங்கள் வாட்ட அலப்பறையை கூட்டுங்க, உங்கள் இஷ்டம்தான். இங்கிட்டேருந்து பார்த்தோம்னா ஃபுல்லாக காடாக தெரியும், அப்படி இருக்கும் இந்த ஸ்விம்மிங் பூலோட வியூவு. நீங்கள் தமிழ்லேயே பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகே, அப்படியே வந்தோம். இங்கிட்டு வந்து ரெஃப்ரெஷ் ஆகிறக்காண்டி இந்த ரூம்லாம் இருக்குது. இப்படியே நம்ம ஏறினோம்னா ரெண்டு வழி இருக்குது. இங்கிட்டும் வரலாம். என் ஃப்ரெண்டு அப்படி வருவாப்புல, சுற்றி தான் வருவாப்புல. ஆமாம், நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இதாங்க நம்மளோட சொர்க்கம். சொர்க்கம் அருகிலே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. பயங்கரமான வியூவில். இங்கிட்ட ஆப்போசிட்டில் இந்த மாதிரி இருக்கும். ஸோ அங்கிட்டு பெருசாக இல்லை. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நடந்து கொஞ்சம் சென்டரில் வந்துட்டேன். இது குழந்தைகள் கிட்ஸு குளிக்கிறதுக்கு சின்னதாக இருக்கும். நம்ம இதில் வந்து போக போக தாங்க உள்ள ஆழம் போயிட்டே இருக்கும். அதனால் வந்து ஓகே, ஜம்ப் பண்ணுறதுக்கு தயாரா, நான் தலைகீழாக தான் குதிப்பேன் அப்படின்ற மாதிரி நிற்கிறேன். இருந்தால் ரொம்ப ஜில்லாக இருக்கும், ரொம்ப யோசிக்கிறேன். இருந்தாலும் நம்மளோட இதை விட்டுறக்கூடாது. தம் பண்ணுறா.
பா பயங்கரமாக இருக்குங்க, ரொம்ப கூலிங்காக இருக்குங்க. ஆனால் ஐயோப்பா என்ன குளிர், எப்பா ஓரளவுக்கு வந்தாச்சுங்க. போக போக ஆழமாயிட்டே இருக்கும். கரெக்டாக இங்கே வந்தோட கழுத்துக்கு வந்துடும் தண்ணி. ஓகே, அப்படியே இதை பிடிச்சிக்கிட்டு சுற்றி உள்ளதெல்லாம் பாருங்கள். இங்கிட்டும் ரூம்ஸ்லாம் இருக்குது. அங்கிட்டு ஃபுல்லாமே லேக் வியூவு. நம்ம ஸ்விம்மிங் பூலில் என்ஜாய் பண்ணிக்கிருக்கோம். என் ஃப்ரெண்டு இறங்குறேன் இறங்குறேன் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்குறேன், ஏன்னா ரொம்ப ஜில்னஸாக இருக்குது போல். ஸோ அதனால் நம்ம ஜம்ப் பண்ணியாச்சு. இன்னுமே குளிர் தெரியாதுங்க, அவ்வளோதான். ஒரு டைம் மட்டும்தான். இன்னுமே வந்து ஈஸியாக மாட்டை குளிச்சுக்கிட்டே இருக்கலாம். அவனை தான் சீக்கிரமாக உள்ளே இழுத்து சீக்கிரமாக குளிக்க வைக்கணும். ஓகே, ஏறியாச்சு. ஸோ ரெண்டாவது செட்டுக்கு நம்மளோட துண்டு ரெண்டுலாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. எங்கிட்ட சின்ன பிள்ளை பாவம் குளிச்சுக்கு இருக்குது. ஆனால் இந்த பிள்ளைக்கு ஸ்விம்மிங் பண்ணுறதுக்கு ஆசை பழகிட்டே இருக்குது கொஞ்சம் கொஞ்சமாக. ஸோ இதில் பழகிட்டு அப்புறம் அதில் வந்து பழகுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கும் போல் அந்த பிள்ளை. ஓகே, நமக்கு இதெல்லாம் ஃப்ரீயாக இருக்குங்க. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா பயங்கர கூட்டமாக இருக்கும். ஸோ ரெண்டாவது டைம் கொஞ்சம் ஆழமாக போய் பார்ப்போம். ரொம்ப நேரம் ஃபுல்லாக போய் தொடலாம் பார்க்குறேன், அதுக்குள்ளேயே மூச்சு இதாகிடுது. பரவாயில்ல, இந்த விட கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் லாங்காக வந்து எந்திரிச்சிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் டைம் பண்ணும்போது இன்னமும் பெஸ்ட்டாக பண்ணுவாங்க. ஆனால் குளிர் இப்போ ரெண்டாவது டயத்தில் குளிர் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா சுத்தமாகவே தெரில, நார்மல் ஆயிடுச்சு. அந்த ஃபஸ்ட் டைம் உள்ளே இறங்குற வரைக்கும் தான் அந்த குளிர். இப்போ ஓகே தான். இப்போ நம்ம அப்படியே மெதுவாக ஸ்விம்மிங் பண்ணிட்டு அப்படியே உள்ளே போக ஆரம்பிக்கலாம். கீழே க்ளீன் கொஞ்சம் க்ளீனாக இல்லாத மாதிரி தான் இருக்குது. ஸோ கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு போவோம். நெக்ஸ்ட் டைம் வரும்போது இந்த இது இருக்கக்கூடாது. ம் ஓகேங்க, அப்படியே மெதுவாக நடக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த பக்கத்துக்கு வந்தாச்சு. என் ஃப்ரெண்டு இப்போ பாருங்கள் போகிற அளவுக்கு பரவாயில்ல, முட்டிக்கால் வரைக்கும் இறங்கிட்டேன். நான் அவனை ஃபுல்லாக இறக்க வைக்கணுங்க.
ரொம்ப இப்போ ஓகே, நார்மலா. கியாஸ் கியாஸ்.
ஹலோ கேஸ், மறுபடியும் ஜம்ப் பண்ணிட வேண்டியதான். ஜம்ப் பண்ண வேண்டாம், இந்த தடவை கொஞ்சம் மெதுவாக பேக் நீச்சல் அடிக்கலாம். என் ஃப்ரெண்டை குளிக்க வைக்கிறக்காண்டி தண்ணியை ஃபுல்லாக அவன் மேலே இது பண்ணி விட்டேன். இனிமேல் இறங்கிடுவான்னு நம்புகிறேன், பார்ப்போம். இப்போ பேக் நீச்சல் இது வந்து அப்படியே பேக்லேயே அடிச்சுட்டே போகிறேன். ஸோ நல்லா இருக்குது. இங்கிட்ட வந்து கிளாரிட்டி நல்லா இருக்குங்க. சன்லைட் வந்து நம்ம ஃபேஸில் போடுறதுனால ரொம்ப தெளிவாக தெரியுது. ஸோ அதனால தான் இந்த ஷார்ட் எடுத்தேன். ஓகே, ஸோ நல்லா இருக்காப்புல. அவனும் ஓரளவுக்கு இறங்கிட்டான். அவன் வந்ததுக்கப்புறம் தான் ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ணணும். அது வரைக்கும் அவன் இறங்குனா தான் நமக்கு ஃபோட்டோ ஷூட்லாம் கிடைக்கும். அதனால் வெயிட்டிங்கில் இருக்கேன். இறங்க மாட்டேங்கிறானே. ஆடா கியாஸு வந்துட்டேன் ஓரளவுக்கு.
பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த குழந்தை வந்து ஸ்விம்மிங் ஓரளவுக்கு அந்த கிட்ஸ்லேருந்து இங்கிட்டு ஓரளவுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், அந்த பிள்ளை கூட நல்லா தைரியம் வந்துருச்சு, ஓரளவுக்கு குளிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. ஓகே, அதுவும் பழகிருக்கு. ஸோ நீங்களும் ஃபேமிலியாக வந்தீங்கன்னா அந்த மாதிரி சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் நீச்சல் பழகி கொடுக்கலாம். மொதல் அதில் குளிக்க வச்சுட்டு அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து இங்கே குளிக்க வச்சிங்கன்னா இன்னமும் அதுகளுக்கு ரொம்ப ஃபீல் ஆகும். அப்புறம் சீக்கிரமாகவே கற்றுக்குங்க கண்டிப்பாக. ம் ஓகே, அடுத்து ஒரு ஜம்பை போடுவோமா? இது நமக்கு மூணாவது ஜம்ப்புன்னு நினைக்கிறேன். ஸோ ரெண்டு ஜம்ப்பு நல்லா கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஸோ மூணாவது டைம் கொஞ்சம் நல்லா ஆழமாக போகலாம் அப்படின்றக்காண்டி ரெண்டை பார்த்துட்டு அப்படியே இன்னும் இறங்கலை. ம் நம்ம போயிட்டே இருப்போம். ம் இல்லை குளு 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 குளுன்னு இருக்காப்புல. ஓகே, நல்லா டீப்பாக போயாச்சு. நல்லா இருக்குங்க. இந்த தடவை மூணாவது டைம் போனது வந்து நல்லா இருந்துச்சு, நல்லா டீப்பாக போய். ஓகே, ம் நல்ல குளியல். அடுத்து மறுபடியும் உங்கடா தங்கம் அந்த இதை நல்லா முதிச்சுக்கிட்டு வேகமாக போனேன். அதனால் கொஞ்சம் சைலண்ட்டாக அழகாக போகுது. சா பா ஐயடா, என்ன ஒரு அழகு! இந்த தண்ணியில் குளிக்கிறதும் அழகு தான். இதே மாதிரி கடல்லையும் குளிக்கணுங்க. நடுக்கடலில் போய் இறங்கி குளிக்கணும்னு ஆசையாக தான் இருக்குது. அதுக்கு ஒரு நாள் அமையும், போய் கண்டிப்பாக நடுக்கடலில் போய் ஒரு ஜம்பிங்கை போடுறோம். ம் அது வரைக்கும் இப்போ இங்கேயே நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்க வேண்டியதான். ஹாய். ஓகே, அடுத்த பிளான் அங்கே போட ஆரம்பிச்சிருவோம் கண்டிப்பாக. இதில் குளிக்கிறதெல்லாம் பார்க்கும்போது அங்கேயும் போய் குளித்தோம்னா அங்கே உள்ள ப்ரெஷர் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். சரி, ஏன்னா ஆழ்கடலோட ப்ரெஷர் வந்து இன்னமும் அழுத்தம் ஜாஸ்தி. ஸோ மேலாப்பில் குளிக்க ஆரம்பிச்சிடலாம். என் ஃப்ரெண்டு வந்துட்டாங்க, ஓரளவுக்கு நெஞ்சு பகுதி வரைக்கும் வந்துட்டான். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இறங்கிடுவான், பார்ப்போம். ஓகே, ம் தண்ணி ரொம்ப நல்லா கிளியராக இருக்குல்ல. ஓகேங்க, ஒரு வழியாக குளித்து முடிச்சாச்சு. நானும் அந்த ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு நம்மளோட டிஷர்ட்டை போட்டுட்டு அப்படியே கிளம்ப ஆரம்பிப்போம். இந்த தட்டியில் ஒரு சவுண்டு, ம் என்ன அழகாக இருக்குது. ஓகேங்க, ஸோ எப்படி இருந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, முதல் குளித்து முடிச்சுட்டு அப்புறம் ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்தோம். ஃபோட்டோ ஷூட்லாம் சூப்பராக அமைஞ்சிருந்துச்சு. அப்படியே முடிச்சுட்டு நடந்து வரும் பார்த்து அந்த மரங்கள் இந்த செடியெல்லாம் ரசிச்சுக்கிட்டே நடந்து வந்துக்கிட்டு இருக்கேன். என் ஃப்ரெண்டு இப்போ தான் கிளம்பிக்கிருக்கான். ஸோ நான் கொஞ்சம் முன்னாடி போய் எடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு அப்படியே கிளம்பி வந்தாச்சு. நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக வந்து கரெக்டாக காலையில் எயிட் டு தான் டுவெல் வரைக்கும் நம்ம வந்து செக் அவுட் வந்து டுவெல்லுக்குள்ளே கிளம்புற மாதிரி ப பிளான் பண்ணிக்கணும். அவ்வளோதான் டைமிங்கு. நைட்டு வந்து மதியத்துக்குள்ளேயே நீங்கள் வந்துடலாம். ஒரு நாளுக்கு முன்னாடி ஒரு நாள் தங்குறோம். நைட்டு தங்கி முடிச்சதுக்கப்புறம் காலையில் எந்திரிச்சிட்டு சன்ரைஸ் பார்த்துட்டு கரெக்டாக எட்டு மணிக்கு ஸ்விம்மிங் பூலில் முடிச்சதுக்கப்புறம் நம்ம போய் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்லாம். ஸோ அது குளிச்சதுக்கு அதுக்கு நல்லா பசி இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ வந்து சாப்பிட்றது ஃபுல்லாக போடுறேன். ஏன்னா அவ்வளோ ஒரு அருமையாக கவனிப்பாங்க.
ஐயோ நம்மளாக தான் சாப்பிட்றலாம் இருக்கும். இருந்தாலும் அந்த கவனிக்கிற விதங்கள் நம்ம எவ்வளோ வேணால் அன்லிமிட்டெடுங்க. இதில் தான் சொல்ல வரேன், அன்லிமிட்டெட். நீங்கள் ரொம்ப வேணால் சாப்பிடுங்க, மதியத்துக்கு சேர்த்தே சாப்பிடுங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். அதனால் நான் போய் ரூமுக்கு போயிட்டு மறுபடியும் ஒரு குளியல் போடணும். ஏன்னா இதில் குளோரின் இதெல்லாம் சேர்த்துருப்பாங்க. ஆனால் ரொம்ப சேர்க்கலை எனக்கு தெரிஞ்சிச்சு. ஏன்னா இல்லைன்னா கண்ணு செவந்திருக்கும். இந்த இடம் வந்து செவக்கலை. ஆனால் குளோரின் ரொம்ப சேர்க்காம ஓரளவுக்கு நேச்சுரல் வாட்டராகவே வச்சுருக்காங்க. ஸோ அதனால் நம்பி நீங்கள் வந்து குளிக்கலாம். குளிச்சு முடிச்சுட்டு இருந்தாலும் கொஞ்சம் ஒரு இதாக இருக்கும். அங்கே சுடுதண்ணி வரும். கரெக்டாக கொஞ்சம் நேரத்துக்கு அந்த டேப்பை வந்து லெஃப்ட் சைடில் லாக் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் ஹீட்டிங் வர ஆரம்பிச்சிடும். சில பேருக்கு அது தெரியாமல் அதை முழிச்சுக்கு இருக்கலாம். அதனால தான் இந்த வீடியோ வந்து அதை மென்ஷன் பண்ணுறேன். ஸோ லெஃப்ட் சைடு வச்சுட்டிங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் சுடுதண்ணி வந்துடும். அந்த சுடுதண்ணியில் ஒரு குளியலை போட்டுட்டு அடுத்த நெக்ஸ்ட் வீடியோவில் நீங்கள் வந்து இதை பார்க்கலாம். அந்த பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றத சும்மா வெளுத்து வாங்குவேன், விட்டுற மாட்டேன். ஓகேங்க. ஸோ அப்படியே மெதுவாக ரூம் போயிடலாங்க. இன்னும் கொஞ்சம் தூரத்தில் நம்ம ரூம் வந்துடுறாப்புல. காலையில் என்ட்ரன்ஸ் எப்படி இருக்குது, இது வரைக்கும் ஈவினிங்கில் உள்ள அந்த என்ட்ரன்ஸ் தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ மார்னிங்கில் வந்து இப்படி தான் இருக்கும். அப்படியே பீஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே ரிலாக்ஸ் ஆகிட்டு வெளியே வந்துக்கிருக்காங்க. நம்ம போய் நம்ம ஃபஸ்ட்டாக போய் குளித்ததுனால கூட்டம் இல்லைங்க. இல்லைன்னா கூட்டம் பயங்கரமாக இருக்கும். ஏன்னா போன டைம் போகும்போதெல்லாம் கொஞ்ச நேரத்தில் பத்து மணி ஆகட்டும் வெயில் வரட்டும்னு சொல்லிட்டு போனோம். பார்த்தா சரியான கூட்டங்க. கூட்டம்னா கூட்டம், எங்களுக்கே வீடியோ எடுக்கவே இதாக இல்லை. ஃபோட்டோ எடுக்கும்போது கூட ஊடா ஊடா வந்துக்கிட்டு டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஆனால் இந்த தடவை வந்து சீக்கிரமாக இது பண்ணி இது பண்ணியாச்சு. ஓகே, என் ஃப்ரெண்டு டக்குன்னு சீக்கிரமாகவே வந்துட்டான். ஓகேங்க, ரூம் இந்த இடத்துல மட்டும் ரொம்ப லாக் ஆகுது. ஸோ நம்ம தங்கியிருக்க ரூம் வந்து நானூற்றி மூணு. ஸோ நல்ல ஃபேவரட்டான நம்பர் தான். நீங்கள் வாங்க, வந்தீங்கன்னா இந்த நானூற்றி நூறு பார்த்தீங்கன்னா என்னோடய ஃபாலோவர்ஸ் என்னை கமெண்ட் பண்ணி டேக் பண்ணுங்கள். ஓகே, கடைசியாக ஒரு டைம் இப்போ சன்ரைஸ் எப்படி இருக்கான்றதை பார்ப்போம். ம் ஃபுல்லாக மேலே ஏறிடுச்சுங்க. காலையில் காமிச்ச வீடியோக்கும் இப்போ பார்க்குற வீடியோக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் பார்த்தீங்களா? இன்னொரு ஒரு கெட்ட பழக்கம் இருக்குங்க. ரூம் காலி பண்ணும்போது இந்த டீ போடுற விஷயங்கள், அப்புறம் அப்படியே பாத்ரூம் சைடில் போனால் ஃப்ரெஷ்ஷில் ஆரம்பித்து ஷாம்பு சோப்பு எல்லாம் இருக்கும். எல்லாத்தையுமே எடுத்து பேக் பண்ணிடுவோங்க. ஏதுக்கு இது எதுக்கு நம்ம புதியாரம் கொடுக்குறாங்க, நம்ம ஏன் விட்டு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தாச்சு. போயிட்டு வரேன், பாய்.